சமீபத்தில் கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. கரூர் உயிரிழப்புக்கு விஜயின் தவறான திட்டமிடல் தான் காரணம் என்று கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார். சிலர் சரியான போலீஸ் பாதுகாப்பு இல்லை, விஜயை குற்றம் சொல்லாதீர்கள் என்று கருத்தும் தெரிவித்தனர். இந்த சோக நிகழ்வு குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து தெரிவித்த நிலையில் தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்ட ரஜினிகாந்த், கரூர் சம்பவம் என் நெஞ்சை உலுக்குகிறது. ஒரு பொதுக்கூட்டத்திற்கு சென்ற அப்பாவி மக்கள் இப்படி பரிதாபமாக உயிரிழந்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தார். மேலும் அவரது மனைவி லதா ரஜினிகாந்தும் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்தியாவையே இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தால் ரஜினி தற்பொழுது அதிரடியான முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். தற்பொழுது Nelson திலீப் குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி கடந்த 2023ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் ஜெயிலர். இப்படம் ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்று மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்தது. பாக்ஸ் ஆபீஸில் சாதனை படைத்த ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து அப்படத்தின் இரண்டாம் பாகம் தற்பொழுது பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. அடுத்த ஆண்டு வெளிவரவிருக்கும் Jailer 2 படத்தை திரையில் காண ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். ஜெயிலர் இரண்டாம் பாகத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு பணிகள் கேரளா பகுதியில் நடைபெற்றது. படத்தில் தற்பொழுது நடிகர் ஃபகத் ஃபாசில், மோகன்லால், தெலுங்கு நடிகர் பாலையா, எஸ்.ஜே. சூர்யா நடிக்க கமிட் ஆகி இருக்கிறார்கள். அண்மையில் Jailer 2 படப்பிடிப்பு முடிந்து சென்னை திரும்பிய ரஜினியிடம் படம் குறித்து கேள்வி கேட்க அதற்கு அவர் அடுத்த வருடம் ஜூன் மாதம் Jailer 2 படம் வெளியாகும் என யாரும் எதிர்பார்க்காத அப்டேட் கொடுத்தார். இந்த படத்திலிருந்து தீபாவளிக்கு ஸ்பெஷலாக டீசர் அல்லது சிங்கிள் ட்ராக் ஒன்றை வெளியிட இருந்தார்களா? ஆனால் கரூர் சோக நிகழ்வால் இதனை தற்பொழுது வெளியிட வேண்டாம் என ரஜினிகாந்த் கூறிவிட்டாரா? ரஜினியின் இந்த முடிவு ரசிகர்களை நெகிழ வைத்துள்ளது.